Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு கச்சோரி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா லேயரோட நிறைய கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஃப்தார் நேரத்துக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் முந்நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கருப்பு எள்ளு வந்து சேர்த்துப்போம். நம்ம எள்ளு சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துப்போம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து ஒரு நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து பிசையும் போது மாவு இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும், காஞ்சிடாமல் இருக்கும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக வந்து பிசைஞ்சாச்சு. இதை வந்து மூடி போட்டு வச்சுருவோம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இது ஊறதுக்குள்ளே உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா மசிச்சு வந்து எடுத்துப்போம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கனால வந்து மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கிறேன். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து மசிச்சு எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாவுடைய உருளைக்கிழங்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
இந்த அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லியிலேயே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுடைய ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுருவோம். இப்போது மாவுமே நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு பிடிப்போமோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். இந்த சைஸில் வந்து பிடிச்சி எடுத்துப்போம். இதே போல் எல்லாத்தையுமே வந்து ரவுண்ட் பண்ணி வைக்கலாம். எல்லாத்தையுமே இந்த சைஸில் வந்து உருட்டி வந்து வச்சாச்சு. கீழே வந்து கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து தூவிப்போம். இதை நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சிப்போம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாவு வந்து டஸ்ட் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு ரவுண்டாக தேய்ச்சிட்டு நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சிருக்கிறேன். அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா தடவி விட்டுப்போம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு நிறைய லேயர்ஸ் வந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து தூவிக்கலாம். மைதா மாவு வந்து தூவிட்டேன். இந்த சைடில் இருந்துட்டு இப்படி பாதி அப்படி மடிச்சிருவோம். இந்த சைட்லேருந்து இப்படி பாதி அப்படி மடிச்சிடலாம். மேலேயும் கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். பாதி அப்படியே வந்து மடிச்சிருவோம். மடிச்சதை நல்லா நீளமாக தேய்ச்சி எடுத்துப்போம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. அளவுக்கு தேய்ச்சி வந்து எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து தேய்ச்சிப்போம். அதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஆயில் தேய்ச்சதுக்கப்புறம் மறுபடியும் இதுக்கு மேலே வந்துட்டு கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து துவிப்போம். இதை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கிட்டோம். ரவுண்ட் பண்ணி வச்சதை நேர் பாதியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். லேயர்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து இப்போ தேய்ச்சதுக்குலாம் கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து துவிப்போம். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சிப்போம். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திரட்டி எடுத்தாச்சு. பாருங்கள் உள்ள லேயர்ஸ்லாம் அழகாக தெரியும். இதே போல் எல்லாத்தையுமே வந்து தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி வந்து வச்சுட்டோம். இதில் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டஃபிங் வந்து வச்சிருவோம். ரொம்ப வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வந்து வச்சா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கலாம்.
எக்ஸஸாக நிறைய இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வந்து வளர்த்தி விட்டுட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே போல் எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்துப்போம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்தாச்சு, பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கு, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து சேர்த்துப்போம். உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு ஒரு தடவையில் ரெண்டு தடவையே சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே பிரட்டி போட்டு கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்திருக்கும், மெதுவாக பிரட்டி போட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பின் சைடையும் பிரட்டி போட்டாச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும், அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வந்து செவந்து வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பிரட்டி பிரட்டி போட்டு ஈவனாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து கிடைக்கும். ரெண்டு சைடு இந்த அளவுக்கு செவந்து வந்து வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மீதி செஞ்சு வச்சுருக்கிறதையும் நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு வந்து வச்சுட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நிறைய ஸ்டஃபிங்கோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த கெச்சப்போடு சேர்த்து சொட்டு தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இஃப்தார் நேரத்தை செஞ்சு பாருங்கள். இஃப்தார் நேரத்தில் மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவுமே செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் evening snacks recipes, இஃப்தார் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.